ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சுண்ணா.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லா ஃபாஸ்டா போகுது படம்.
இருக்கு, நல்லா கொண்டு போயிருக்காங்க லாஸ்ட் வரைக்கும்.
என்டர்டைன்மெண்ட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, நல்லா கொண்டு போயிருக்காங்க.
ஒரே வாரத்தில் அஜித்துக்காக படம் அவ்வளோதானா?
பார்க்கலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போரிங்கா போச்சு, செகண்ட் ஹாஃப் ஃபைட்ல நல்லா தான் இருந்தது.
ஆனா ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருந்துச்சுண்ணா. அதான்
படம் சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு எது நான் பிடிச்சிருந்தது படத்துல?
செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குது.
Second half இப்போ ரஜினாவோட ரோல் எப்படி இருந்தது?
second half super. அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. ரஜினா சூப்பரா பண்ணியிருக்காங்க. அர்ஜுன் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அஜித் வேற லெவல். செகண்ட் ஹாஃப் தான் சூப்பர்.
வந்து கொஞ்சம் போரிங்காக தான் போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருந்துச்சுண்ணா. செகண்ட் ஹாஃப்க்காக பார்க்கலாம் ப்ரோ.
புரியணுன்றதுக்காக ஸ்லோவா அந்த மாதிரி எடுத்துட்டு போயிருக்காங்களா?
ஆமா ஆமா.
அது மக்கள்
ஆனா லாஸ்ட் வரைக்கும் ட்விஸ்ட் ட்விஸ்ட் நிறைய இருந்துச்சு. கடவுளே அஜித்தே அவ்வளோதானா?
மியூசிக் அனிருத் அனிருத் மியூசிக்
பயங்கரமா இருந்துச்சுண்ணா.
ஓகே. படம் எப்படி இருந்தது?
ஒரே வாரத்தில் அஜித்துக்காக படம் அவ்வளோதானா?
பார்க்கலாம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போரிங்கா போச்சு, செகண்ட் ஹாஃப் ஃபைட்ல நல்லா தான் இருந்தது.
ஆனா ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா இருந்துச்சுண்ணா. அதான்
மகிழ் திருமேனி எந்த அளவுக்கு
மியூசிக் நல்லா இருந்தது ப்ரோ. ஆமாண்ணா, இது லாஸ்ட் வரைக்கும்
உங்களால கண்டுபிடிக்க முடியல இதான் ட்விஸ்ட் அப்படின்ட்டு.
ஆ, லாஸ்ட் வரைக்கும் ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சுண்ணா.
ஒய்ஃப் போனோடனே நல்லா பண்ணாரு ப்ரோ. சூப்பரா பண்ணாரு. ரொம்ப நல்லா இருந்தது. அனிருத் மியூசிக்கும் செம்ம.
இந்த படத்தை தாங்குறதுன்னு உங்களோட கணிப்பு எது brother? தலையா, அனிருத் மியூசிக்கா இல்ல டைரக்ஷனா?
தலை தான் bro.
நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பாக்குறப்ப அந்த ஃபீல் எப்படி இருந்தது?
விடு, ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் நல்லா ஃபாஸ்டா போகுது படம்.
ஃப்ரெண்ட்ஸோட பாக்குறது பெட்டரா இருக்குமா இல்ல ஃபேமிலியோட வந்து பார்த்தா பெட்டரா?
ரெண்டு பேருமே பார்க்கலாம்.
ரெண்டு பேருமே. யாரும்
ஹாலிவுட் அளவுக்கு ப்ரோ.
ஆல்ரெடி ஒரு ரீமேக்
இல்ல ப்ரோ, சிம்பிள் ஸ்டோரி ப்ரோ. அதை வந்து நல்லா எடுத்திருக்காங்க.
தலை இந்த மாதிரி சிம்பிள் ஸ்டோரி நடிப்பாருன்னு நீங்க ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்தீங்க?
ப்ரோ, தமிழ் சேனல்ல பார்த்தா செட் ஆகாது ப்ரோ. ஆனா ஹாலிவுட் மாதிரி நல்லா இருக்கும்.
ஹாலிவுட் மாதிரி. இப்போ ஃபைட் சீன்லாம் பார்த்தோன்னா
ஃபைட்ஸ்
செகண்ட் ஹாஃப்ல தான் ப்ரோ வருது ஃபைட் சீன். சூப்பரா இருக்கும்.
ஃபைட் பண்ணிருக்கதா.
ஆமா ஆமா ப்ரோ. கேமராமேன் ரியலிஸ்டிக்கா இருக்கு ப்ரோ. கேமரா கேமராலாம் கரெக்டா பண்ணிருக்காங்க. கேமரா
உங்களுக்கு ஃபைட் சீன்ல பெஸ்ட் வந்து கார் சீனா இல்ல கார் சீன் ரொம்ப உங்களை அட்ராக்ட் பண்ணிருக்கு.
கார் சீன் தான் ப்ரோ.
அர்ஜுன் சாரோட ரோல் இந்த படத்துல எவ்வளவு சப்போர்ட்டா இருந்திருக்கு?
ரோலு அவரு நல்லா பண்றாரு ப்ரோ. இப்ப நிறைய படத்துல அவர் வில்லன் மாதிரி பண்றாரு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அவரும் சிம்பிளா இருக்கு ப்ரோ. ஆனா சிம்பிளாவே சூப்பரா காமிச்சிருக்காரு ப்ரோ.
படம் ஸ்லோ அண்ட் இதுவா போற மாதிரி சொன்னாங்க. உங்களுக்கு
ப்ரோ அப்படிதான் ப்ரோ.
அதெல்லாம் எல்லாம் ஹைப்போட வராங்க ப்ரோ. நார்மலா பார்த்த படம் சூப்பரா இருக்கும்.
ஐப்போ இல்லாம வரணும் ப்ரோ. நல்லா ட்ரைலர்
செகண்ட் ஹாஃப்லாம் பயங்கரமா இருக்கும்.
பெரிய லெவல் ஆக்டர் இல்லாம ஒரு நார்மலான ஆக்டர் எப்படி பார்ப்பாங்களோ அந்த மாதிரி பார்க்கணும்.
நார்மலான நல்லா நார்மல் ஆடியன்ஸ் சூப்பரா இருக்கும்.
பார்த்தா இந்த படம் ஓகே, இருநூத்தி எண்பது கோடி பட்ஜெட் பிரதர் இந்த படம் ஆக்சுவலா. ஸோ இது அவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சா தியேட்டர்ல பாக்குறப்ப?
எஸ் ப்ரோ. ஆ, ஒர்த்து தான் ப்ரோ.
ஒர்த்து தான்.
ஒர்த்து தான்.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க? ஒரு ஒரு பத்துக்கு
டென்னுக்கு நைன் நைன் பாயிண்ட் ஃபைவ் தரும்.
நைன் பாயிண்ட். அனிருத் மியூசிக் பத்தி சொல்லுங்க.
ஆ, வெறி தர ப்ரோ. நல்லா இருக்கு.
வெரி அந்த கிளைமேக்ஸ்ல அந்த பாட்டு போடும்போது விடாமுயற்சி சாங் வரும்போது தியேட்டர் எப்படி எந்த மாதிரி?
ஆ, அதெல்லாம் மாஸ் ப்ரோ. அந்த வெற்றி வேல் வீர வேலை வச்சுலாம் வரல.
அரே, அந்த லைனா.
Okay brother.
Thanks.
இருக்குது ப்ரோ. சம்பவம் தான்.
என்ன பிடிச்ச இந்த படத்துல?
எல்லாமே தலையோட ஆக்டிங்லாம் மாசா இருக்குது, பக்காவா இருக்குது எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது அந்த ஃபீல் எப்படி இருக்கு?
தரமா இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பாக்குற மாதிரி நல்ல படமா இருக்குது. நல்லா தான்.
இந்த படம் வந்து உங்களுக்கு கடகடன்னு போன மாதிரி இருந்ததா இல்ல ஸ்லோவா போன மாதிரி ஃபீல் ஆச்சு?
இல்ல இல்ல, கரெக்டா தான் போகுது.
கரெக்டா எப்படி எடுத்துட்டு போகணுமோ அப்படி எடுத்துட்டு போயிருக்கீங்க. இந்த படத்துல மகிழ் திருமேனி அவர்கள் என்னாவே ட்விஸ்ட் இருக்கும்.
கரெக்டாக
உங்களுக்கு படத்துல ட்விஸ்ட் இருக்க மாதிரி தெரிஞ்சதா படத்துல?
ட்விஸ்ட்னா அந்த அளவுக்கு தெரில, ஆனால் நல்லா இருக்கு. நல்லா கொண்டு போயிருக்காங்க லாஸ்ட் வரைக்கும்.
என்டர்டைன்மெண்ட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ, நல்லா கொண்டு போயிருக்காங்க.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க பிரதர் படத்துக்கு?
ஒரு டென்னுக்கு நைனு அந்த மாதிரி.
அனிருத் மியூசிக் பத்தி சொல்லு பிரதர்.
ஆ, அதெல்லாம் எப்பவுமே மாஸ் தான் அனிருத்.
பிஜிஎம் அனிருத்தோட பக்கம் அருமையாக இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கொஞ்சம் லவ் ஸ்டோரி தான் ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் படம் நல்லா இருக்கு.
இந்த படம் ஃபேமிலியா வந்து பாக்குறீங்க.
பிஜிஎம்லாம் ஆமாம்,
ஸோ அந்த ஃபேமிலியோட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ற விஷயம் எப்படின்னா இருக்கு?
ரொம்ப அருமையாக. அதான் சொல்கிறேன், ஒரு பத்து நிமிஷமும் கால் மணி நேரம் கொஞ்சம் லவ் ஸ்டோரி இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. அதுக்கப்புறம் படம் நல்லா அருமையாக இருக்குது. அந்த ஸ்டோரிலாம் பின்னாடி செம்மையாக இருக்குது. பிஜிஎம் அனிருத்தோட பக்கம் அருமையாக இருக்குது.
ஆக்ஷன் ஆக்ஷன் கிங் அவரோட ரோல்
காம்பினேஷன் ஆக்ஷன் ஆ அவரோட ரோல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது எல்லாருக்குமே ஈவனாக கொடுத்துருக்காங்க. அஜித் வந்து ரொம்ப ஆக்ஷன் இது ஆக்ஷனாக காட்டாமல் ஒரு ஸ்டைலிங்காக காமிச்சு நல்லா கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
இந்த மாதிரி சிம்பிளான கதை வந்து தலை சூஸ் பண்ணியிருப்பார் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஆமாம், அதாவது எதிர்பார்க்க, அதாவது இன்னைக்கு இருக்கிற எல்லா மாசமே எல்லாம் மாசாக காட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அஜித் வந்து அப்படி காட்டல, ஒரு மக்களுக்கு புரியும் என்ன எப்படி இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும் அப்படின்றத லாஜிக்காக காமிச்சிருக்காங்க.
மக்கள் ரசிக்கும்படியா எப்படி இருக்கணுமோ அப்படி பண்ணியிருக்காரு.
புரியணும். ஆ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபுல்லாக எந்த அளவுக்கு இதுவாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ட்ரஸ்ட் இருக்கணும்.
ஆமாம், அது நல்லா இருக்கு.
ஓகேண்ணா, படத்தோட ரேட்டிங் உங்களுக்குண்ணா பத்துக்கு?
பத்து கண்டிப்பாக எயிட்டி, சாரி பத்து எயிட்டி டென்னுக்கா எயிட்டு எயிட்டி மேலே தரலாம். ம், நல்லா இருக்கு படம்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி thank you.